நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் ஆடியோ சிஸ்டம் திண்டுக்கல். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயர் பார்த்தீங்க அப்படின்னா ஐசி ப்ளஸ் மாஸ்ஃபெட். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐசி ப்ளஸ் டிரான்சிஸ்டர் பண்ணியிருப்போம், டிரான்சிஸ்டர் ப்ளஸ் டிரான்சிஸ்டர் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் ஆம்பிளிஃபயர்ன்றது ரொம்ப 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 செலக்டடான சில கஸ்டமர்ஸ் தான் நோட்டீஸ் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஆம்பிளிஃபயர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கேட்கறதுக்கு ஆடியோ டோன் ஜென்ரேஷன் சூப்பராகவும் இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மற்ற ஆம்பிளிஃபயர்லேருந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ஃபீல் ஆகும். ஏன்னா இதோட சோர்ஸ் செலெக்ஷன் ப்ளஸ் போர்டு செலெக்ஷனை பொறுத்து தான் இந்த டோன் ஜென்ரேஷன் மாறும். இதில் எனக்கு பிடிச்ச கேட்டகரி ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா Imtronic D S P T X one one zero A இந்த கிட்ட யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறதுனால ஆப்டிக்கல் வழியாகவும் கோஎக்சல் வழியாகவும் நீங்கள் five point one Dolby D T S use பண்ணிக்க முடியும். மேலும் இந்த ஐசி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஒன் ஃபோர் ஒன் சீரீஸில் எடுத்துகிட்டு பண்ணியிருக்கனால சிக்ஸ் இன்ச்சு இனஃப். இந்த மொத்தம் அஞ்சு ஸ்பீக்கர் நீங்கள் கொடுப்பீங்களா, ஆறு ஸ்பீக்கரே இதுக்கு போதுமானதாக இருக்கும். சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு ஜேபிஎல் இல்லை ஒரு பயனியர் இல்லை சோனி மூணில் ஏதாவது ஒன்று லோட் பண்ணிக்கலாம். இது வந்து கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் ஆஃப் ஆடியோவில் வரும். வேணுன்ற கஸ்டமர் இந்த மாதிரி ஆம்பிளிஃபயருக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். One audio system, your customer audio partner.